வணக்கம் மக்களே, கிட்னி பீன்ஸ் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? ஸோ ராஜ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கிட்னி பீன்ஸ் வந்து பரவலாக உண்ணக்கூடிய ஒரு பீன்ஸ் வகைகள். ஸோ உணவில் வந்து பார்த்திங்கன்னா சுவையை அதிகரிக்கவும் ஆரோக்கியத்தை தரவும் வந்து நிறைய விஷயங்களை பயன்படுது. அது என்னென்ன ஊட்ட சத்துக்களை கொண்டு இருக்கு, எந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். கிட்னி பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடையை குறைக்க அல்லது ஆரோக்கியமான எடையை பராமரிக்க விரும்புவோர்களுக்கு சிறந்த தேர்வாகும். ஸோ அவற்றில் அதிக நார் சத்து மற்றும் புரத உள்ளடக்கம் முழுமை மற்றும் திருப்தி உணர்வை வந்து ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பசியை கட்டுப்படுத்தவும் கலோரி உட்கொள்ளலை குறைக்கவும் வந்து உதவும். உங்களுடைய உணவில் கிட்னி பீன்ஸ் சேர்த்து கொள்வது ஒரு சீரான எடையை மேம்படுத்தி உங்களுடைய மேலாண்மை திட்டத்தில் மதிப்புமிக்க ஒரு அங்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரதம் வந்து ஒரு சீரான உணவில் இன்றியமையாத அங்கம். மேலும் கிட்னி பீன்ஸ் ஒரு அற்புதமான தாவர அடிப்படையிலான ஒரு ஆதாரம். இந்த பீன்ஸ் வந்து புரதத்தால் நிரம்பியுள்ளது. அதனால் வந்து உங்களுக்கு புரோட்டீன் வேணும் அப்படின்னு சொன்னால் ஏன் சிக்கன் நம்ம சிக்கனே சாப்பிடணும்? இந்த மாதிரியான பீன்ஸ் வகைகள், சோயா பீன்ஸ், இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு புரதத்தை அள்ளி தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிட்னி பீன்ஸில் நல்ல அளவு நார் சத்து நிறைஞ்சிருக்கு. கிட்னி பீன்ஸ் போன்ற நார் சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வது வழக்கமான குடல் இயக்கத்திற்கு உதவுது. மேலும் இது மலச்சிக்கலை தடுக்கவும் ஆரோக்கியமான குடலை வந்து பராமரிக்கவும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்னி பீன்ஸில் வந்து காணப்படக்கூடிய கரையக்கூடிய நார் சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் இதய நோய் அபாயத்தை வந்து குறைக்கவும் உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, சிறுநீரக பீன்ஸ் வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டை வந்து கொண்டிருக்கு. அதாவது இவை இரத்த சர்க்கரை அளவுகளில் குறைந்த தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுநீரக பீன்ஸில் உள்ள கார்போஹைட்ரேட் மற்றும் நார் சத்து இரத்த குளுக்கோஸ் அளவை வந்து உறுதிப்படுத்த உதவுது மற்றும் நிலையான ஒரு ஆற்றலை வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கிட்னி பீன்ஸ் சாப்பிட்றது இதய ஆரோக்கியத்திற்கு பல வழிகளை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்துது. ஃபைபர் உள்ளடக்கம் கொழுப்பை குறைக்க உதவுது, இதய நோய் அபாயத்தை குறைக்குது. மேலும் சிறுநீரக பீன்ஸ் வந்து பொட்டாசியத்தின் நல்ல ஒரு மூலமாகும். இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும் ஒரு கனிமமாகும். ஆரோக்கியமான இரத்த அழுத்த அளவுகளுக்கு இது நன்மை பயக்கும் மற்றும் ஒட்டுமொத்த இருதய நல்வாழ்வுக்கு அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிட்னி பீன்ஸ் ஒரு ஊட்டச்சத்து சக்தியாகும். இது வந்து அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களுடைய வரிசையை வழங்குது. அவை ஃபோலேட், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் மேங்கனீஸின் நல்ல ஒரு மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை அனைத்தும் வந்து பல்வேறு உடல் செயல்பாடுகளில் ஒரு முக்கிய வந்து பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களுடைய ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு அமைப்பு மற்றும் ஆரோக்கியம் போன்ற ஒட்டுமொத்த நல்வாழ்வை வந்து ஆதரிக்குது. கிட்னி பீன்ஸ் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஊட்டச்சத்து ஆற்றல் மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஜீரண மற்றும் ஆரோக்கியமான உணவுக்கு ஒரு முக்கியமான ஒரு கூடுதல். புரதம் மற்றும் நார் சத்து மற்றும் எடை மேலாண்மை, இதய ஆரோக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மேம்படுத்த ஆரோக்கியமாக வச்சுக்க நீங்கள் கிட்னி பீன்ஸை தாராளமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ராஜ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது சிவப்பு காராமணின்னு இன்னொரு பெயரும் இருக்காம். ஸோ இதில் வந்து பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, புரோட்டீன், நார் சத்து இதெல்லாம் அதிக அளவில் அடங்கியிருக்கு. தினமும் ராஜ்மா சாப்பிட்டு வருவதன் மூலம் நம்மளுடைய உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் குறைக்கப்படுது. இதன் மூலம் நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான புரதம், இரும்பு, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற எல்லாமே வந்து அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காராமணி அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ்மாவை உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் நீங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வந்து தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மாதிரியான நிறையவே வந்து பீன்ஸ் வகைகள் புரோட்டீன் நிறைந்தது அப்படின்றத மறக்காதீங்க. வாரத்திற்கு ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரியான காராமணி, அதுக்கப்புறம் பீன்ஸு, மூக்கடலை, கொண்டைக்கடலை, சிவப்பு கொண்டைக்கடலை, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது மக்களே. இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்கள் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இது போன்ற நிறைய விஷயங்களை, தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.